அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நீர்விளையாடேல், வெள்ளத்தில் நீந்தி விளையாடாதே. இதன் உண்மையை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். குரவஞ்சியூர் என்னும் சிறிய கிராமத்தில் மாணிக்கம் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் நீரில் விளையாடுவதையே மிகவும் விரும்புவான். ஒரு நாள் கிராமத்தின் அருகே இருந்த ஆற்றில் பெரிய மழை பெய்ததால் வெள்ளம் பெருகி ஓடிக்கொண்டிருந்தது. மாணிக்கத்தின் நண்பர்கள் அனைவரும் அவனை எச்சரித்தனர். மாணிக்கம், இன்று ஆற்றுக்கு செல்லக்கூடாது. வெள்ளம் அதிகம், ஆபத்து. ஆனால் மாணிக்கம், எனக்கு நீந்த தெரியும், ஒன்றும் ஆகாது என்று சொல்லி ஆற்றின் பக்கம் சென்றான். நீர்வெள்ளம் மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. மாணிக்கம் கால்களை மட்டும் தண்ணீரில் நனைத்தவுடன் அந்த நீரின் மிகுந்த ஓட்டம் அவன் சமநிலையை குலைத்தது. திடீரென கீழே விழுந்துவிடும் நிலையில் அவன் துடித்துக் கொண்டிருந்தான். அப்போது அருகே சென்ற ஒருவர் அவனை கையை பிடித்து வெளியே இழுத்தார். மகனே, வெள்ள நீரில் விளையாடுவது வீரத்தல்ல, ஆபத்து. உயிர் பாதுகாப்பே முதன்மை என்று மெதுவாக அறிவுறுத்தினார். மாணிக்கம் பயத்தால் நடுங்கிக் கொண்டு, மீண்டும் இதுபோல் செய்ய மாட்டேன் என்று வாக்கு தந்தான். அன்றிலிருந்து அவன் நீர் எங்கே பாதுகாப்பானது, எங்கே இல்லை என்பதை புரிந்து கவனமாக நடக்க கற்றுக்கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: ஆபத்தான வெள்ள நீரில் விளையாடாதே. நீரில் தேவையற்ற விளையாட்டுகளை மேற்கொள்ளாதே. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.